மக்களே, பிக் பாஸ்ல என்ன பார்வதிக்கு ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் ரகசிய தகவல் வருகிறதா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வைக்குது. அதை பத்தியும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் கமருதீன், இந்த கமருதீன் திருந்தவே மாட்டான். ஒரு பக்கம் எல்லாரும் பார்வதியை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, நடுவுல அரோராவை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கமருதீனை ஏன் அடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற கேள்வி எனக்குள்ளேயும் வருது. அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ சோசியல் மீடியால எல்லாம் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்குது கமல்ஹாசனோட வீடியோ தான். சார் எப்படி பண்ணியிருக்காரு, எல்லாம் கேட்டிருக்காரு, இஜேஎஸோ என்ன பண்றாரு அப்படின்ற மாதிரி வீடியோஸ்லாம் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அதை தாண்டி நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணாமே விட்டுருக்காரு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துருவோமே. ஸோ நேஷனல் வுட்ஸுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நீங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க மக்களே, பார்வதிக்கு ரெண்டாவது வாரமாக ரெட்டு கொலந்த சிக்னலா வந்து கொண்டிருக்கிறது. நோட் பண்ணுங்க நல்லா. அதுலயும் என்னன்னா saree red, saree red, red saree, saree red, orange red, orange saree அப்படின்ற மாதிரி இந்த கலந்த கலவையிலே ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. நீங்க பாத்தீங்கன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம், எப்படி போன வாரத்துக்கு முந்தின வாரம் கரெக்டா வந்துச்சு ரெட் கலரு டேஞ்சர் ஜோனு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, அது அவங்க வாய்ப்படவே சொல்லியிருந்தாங்க, டிசைனர் கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன்ட்டு. இப்போ அதே ஆரஞ்சு கலரு ரெட் அதே சிக்னல் வந்திருக்குது. ஸோ வெளியே இருந்து இன்ஃபர்மேஷன் பார்வதிக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நமக்கு நேரம் சரியில்லை போல, இதுக்கு அப்புறம் கொஞ்சம் அசங்கி வாசிக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கலான்ற மாதிரி அந்த ரகசிய தகவல் மூலமா பார்வதிக்கு வந்து சேர்ந்துருக்குது. இப்போ பார்வதி என்ன பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இல்ல கிளாப்ஸ் வந்துருச்சுப்பா, நமக்கு வேற ஏதாவது இருக்குமோ, நம்மளே அப்படி கன்ஃபியூஸ் பண்ணுவாங்கன்ட்டு அந்த ரீதியிலும் யோசிக்கலாம். என்ன பண்றாங்கன்றது பார்க்கலாம். பட் ரகசிய ட்ரெஸ் மூலியமா ரகசியம் பார்வதிக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்றதான் நம்ம கன்சிடரேஷன் பண்ணிக்கணும். நல்லா நோட் பண்ணினா தெரியும். சாரி அதே தான், இங்கேயும் அதே சாரி கலர் மட்டும் தான் லைட்டா அந்த ரெட்டு சம்மந்தப்பட்டு வந்திருக்கு. ஓகே, அடுத்து எனக்கு ஒன்று புரியல என்னன்னா, விஜேஸ் நேற்று எபிசோட்ல எதை அட்ரஸ் பண்ணுமோ அதை பண்ணல, இன்னைக்கும் எதை அட்ரஸ் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணாம இருக்கிறது தான் எனக்கு பெரும் தப்பா இருக்கு. ஒரு பக்கம் மைக் இஷ்யூ, இந்த பிக் பாஸ் வீட்லயே மைக் இஷ்யூ ஒரு பெரிய இஷ்யூ, அதையே அட்ரஸ் பண்ணல. அதையே இது வரைக்கும் அவர் உருப்படியா கரெக்டா அட்ரஸ் பண்ணியிருக்காரா கடந்த 2 சீசன்ல அப்படின்றது கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இப்போ சோசியல் மீடியால ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. கமல் சார் வந்து மும்தாஜை மைக்கை அவுத்து வச்சுட்டு பேசுறீங்க, இதெல்லாம் கேட்டு பேசுறீங்க, ஸோ நீங்க போய் மைக்கை கட்டி வச்சுட்டு நீங்க போய் உட்காருங்கன்ற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். இப்போ அது எல்லாம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஏன் இதே மாயா பூர்ணிமாவுக்கு சீசன் 7ல மைக்கை கட்டி வச்சு பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு செக்மெண்ட்ல ரோஸ்ட் பண்ணிட்டு போவார், வச்சு செஞ்சுட்டு போவார். அந்த மாதிரி ஒருத்தவங்க மைக்கை கைட்டி வச்சுட்டு பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் கூட டைம் கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு கேட்கறாங்க. அதை ஒன்றும் கேட்கறது கிடையாது, அதை வந்து நீங்க அட்ரஸ் பண்றது கிடையாது. வாட் அப்புறம் என்னத்தை நீங்க ஷோ நடத்துறீங்க, என்னத்தை ஷோ நடத்துறீங்கன்றது தான் என்னோட கேள்வி. எதை அட்ரஸ் பண்ணுமோ அதை அடக்கணும். இந்த பக்கெட் மேட்ரு உங்களுக்கு தேவையா? பக்கெட் மேட்ரு குறும்படம் போட்டுருந்தாவே இல்ல, ஃப்ரைடேவே பார்த்துட்டீங்க, இதுல டைரக்டா நீங்க தீர்ப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல உட்காந்துக்கிட்டு திரும்ப அது ஒரு 30 நிமிஷம் சார் நீங்க ஒண்ணு காதுல இருக்கிற ஹெட்ஃபோனை கைட்டு, ஓகே சார் இப்போ என்ன பண்ணோம், பார்வதியோட நேம் நல்ல குட் நேமா மாத்திரம் நான் பார்த்து பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன சொல்ல வரீங்க, ஓகே இந்த பக்கம் மட்டும் போயிடக்கூடாது, ரம்யா மட்டும் திரும்ப திரும்ப கேளுங்க சார், பார்த்து பண்ணிருங்க சார் அப்படின்ற மாதிரி அங்க காதுல சொல்றது மட்டும் செய்யாதீங்க. தயவு செய்து ஷோவை பார்த்துட்டு வந்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஷோவே பார்க்காம செஞ்சாதான் இதுல வந்து முரண்பாடான வினோத்து பதட்டம் அடைகிறாரு, யோசிக்க தெரியுதா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறீங்க. அவர் யோசிக்கலன்றது நீங்க பாத்தீங்களா? டாஸ்க்காக பிளான் போட்டார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் தெரியாமே வந்து ஹோஸ்ட் பண்ணா இப்படிதான் அப்பட்டமா மாட்டிக்கிறது, நீங்களே உங்களை கான்ட்ராக்ட் பண்றது, இதெல்லாம் பண்றது. ஸோ ஒரு மைக்குன்றது ஒரு பிரதானமான ஒரு விஷயம், அதை நீங்க அட்ரஸ் பண்ணல. அதையும் வந்து குசு குசு குசுன்னு பிக் பாஸ் கிட்டே டைம் வேற கேட்கறாங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு பிக் பாஸ், அது கேட்கல. ரெண்டாவது பிக் பாஸ் சொல்லியுமே அந்த கண்டஸ்டன்ஸ் கேட்காம இருந்தாங்களே, வீக்கெண்ட் வீக்கெண்ட் நான் உங்ககிட்ட விஜய் சேதுபதி திட்டு வாங்குறேன்ற மாதிரி பிக் பாஸே கடும் கோவத்திலையும் ஆக்ரோஷம் அடைந்து ஸ்டேட்டஸ் போடுறாரு. எப்படி ஸ்டேட்டஸ் போடுறாரு? இத்தனை 8 சீசனா நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல நடக்குதுன்னா அதை நீங்க அட்ரஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? அதை கேட்டிருக்கணுமா இல்லையா? பிக் பாஸை எந்த சீசன்லயும் பிக் பாஸை மதிக்கலாம் வெளியே போயிருப்பான். அதர் லாங்குவேஜஸ் தயவு செய்து அதர் லாங்குவேஜஸ் அது பார்த்து கத்துக்குங்க. இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன சொல்ல வருதுன்னே தெரிய மாட்டேங்குது மக்களே. அதெல்லாம் நானும் கண்ட்ரோல் பண்ண வேண்டி பேச வேண்டியதா இருக்கு. ஸோ அதர் லாங்குவேஜஸ்ல எப்படி ஹோஸ்ட்டுக்கான மரியாதைனா என்ன, உங்களுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அதையும் வந்து நீங்க சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, பிக் பாஸ் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன, அதுக்கு ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் நடக்கும். அந்த ஆக்ஷனே எடுக்காம இப்பதான் நான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்படி பண்ணுவாங்கன்னா அப்புறம் எதுக்கு உள்ள உட்கார வச்சிருக்கீங்க? அதுக்கு எவனா ஒருத்தன் டிசிப்ளின் ஆக்ஷனுக்கு ஒரு முடிவு எடுத்து அமைச்சிங்கன்னா இதெல்லாம் மாறும். ஆனா மாறாது. அடுத்து எந்தெந்த டாபிக் எப்படி அட்ரஸ் பண்றோம்னு இருக்கு. நீங்க நிறைய டாபிக்ஸ்லாம் அட்ரஸ் பண்ணாமையே போறீங்க, அது பெருந்தப்பா இருக்கு எனக்கு. அதுக்கும் ஒரு வீடியோ சோசியல் மீடியால சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. கமல்ஹாசன் சார் வந்து சீசன் 2ல மக்கள்கிட்ட கேள்வி வைக்கும்போது யாரை வச்சு செய்யணும் அப்படின்னும் போது மகத்து, யாஷிகா மற்றும் ஐஸ்வர்யா வச்சு செய்யுங்க, தாளிச்சிடணும், நீங்க மெனு கொடுத்துறீங்களா தாளிச்சிடுறேன், அது என்ன பெண்களை போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஆட்டமா அப்படின்னு கேட்ட நபருங்க. நான் டைரக்டா நேரடியா போய் பேசிடலாம் அப்படின்ற வீடியோ இப்போ சோசியல் மீடியால சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. நீங்க எந்த சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க? எந்த ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு தீர்வு எது? இங்க இருக்கிற டர்ட்டி கேம் எல்லாத்தையுமே நியாயப்படுத்துறீங்க, சரின்றதை படுத்துறீங்க. அது எப்படி சரியாகும்? அது தப்பு, நீங்க விளையாடுற ரீதியே தப்புன்றீங்களே, அது எப்படி ஒயிட் வாஷ் வந்து கம்ப்ளீட்டா அடிச்சுட்டு போறீங்க சார் அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கவும் மாட்டிக்கிறீங்க அப்படின்றதான் என்னோட புரிதல். அடுத்து கமருதீன், இந்த கமருதீன் இருக்கார்ல, Kamaruddin the player, the master mind எல்லாம் நீங்களே. ஒரு பக்கம் அரோரா அது கேமை விளையாடுறேன்னு போயிருச்சு, பார்வதி அவங்க கேமை விளையாடலான்றாங்க. இவர் போயிட்டு அரோரா கூட இருந்தாதான் நான் ஃபுல்ஃபில்டா இருக்கேன், அரோரா கூட தான் இப்படி இருந்தேன், திரும்ப எதுக்கு போறீங்க நீங்க? அந்த பொண்ணு தான் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிருச்சுல, திரும்ப எதுக்கு நீங்க போறீங்க? இவருக்கு அரோராவும் வேணுமா பார்வதியும் வேணுமா? இதுக்கு நடுவுல டபுள் சைடு கேம் விளையாடுறது தான் இந்த கமருதீனோட வேலை.
ஒரு சைடு போக மாட்டான், அவனுக்கு ரெண்டும் வேணும்ன்ற மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர் ஆட்டத்தையும் கெடுக்கிறதே ஒரு வேலை வச்சிருக்கான். ஆனா எல்லாரும் பார்வதியை திட்டுறோம், அரோராவை திட்டுறோம், ஆனா நடுவுல இருக்கிற அந்த கமருதீன் எவனுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறானே. அது வந்து இப்படி வச்சிருக்கு, என்ன தெளிவுரை கொடுத்தான் புரியல. பார்வதியோட ஃபீலிங்ஸ் வந்து ஒரு பக்கம் அரோரா கிட்ட ஒழுங்கா கன்க்ளூஷன் பண்ணானா, கன்க்ளூஷன் பண்ணி தீர்வு எடுத்தானா, இல்ல அரோராவோட ஃபீலிங்ஸ் தான் அங்க சொல்லி அதை ஒரு பக்கம் கன்க்ளூஷன் எடுத்தானா? ரெண்டுத்தையும் எடுக்க முடியாத அங்கிட்டு ஒரு கால் இங்கிட்டு ஒரு கால்னு வச்சுக்கிட்டு இங்க உட்காந்து திரும்ப திரும்ப அரோரா ஃப்ரெண்டா வந்துடுறியா, ஃப்ரெண்டா இது பண்ணிடுறியான்னு புரியல எனக்கு. ஸோ இது பண்றது தப்பா தெரியலையா? அவரு தெரிஞ்சே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அது யார் கண்ணுக்கும் பர மாட்டேங்குது, யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. அது எவ்வளவு பெரிய தப்பு, தப்பா இல்லையா? இவர் பண்றது மட்டும் நியாயமா? ஸோ இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அரோரா வந்து பாய்டா வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட போயிட்டு அரோரா என்ன நல்லா டேக் கேர் பண்ணிக்கிறோம், நீ என்ன டேக் கேர் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி அவங்க பேச, இது திருந்தாத கேஸுங்க, திருந்தாத கேஸ் எல்லாம். அன்னைக்கு கமருதீன் வேற மாதிரி அரோராவை கேட்டான், வேற மாதிரின்னு ஃபயர் விட்டீங்களே, கடைசியில என்ன அரோரா கிட்ட போயிட்டு ஃப்ரெண்டா எடுத்துக்கிறியா, ஃப்ரெண்டா வந்துடுறியா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. எதுக்கு இந்த வேலை அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ எல்லாமே இங்க இங்க பாக்குறீங்களே தவிர்த்து நடுவுல இருக்கிற ஒரு ஆளை மட்டும் பெருசா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். இந்த இன்சிடென்ட்ஸுக்கெல்லாம் மொதல் காரணமே கமருதீன் தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.